ஆட்டோ டிரைவர்னு எங்க தொழிலை மட்டுமே நேசிச்சு நாங்க ஓட்டுறவங்க தப்பு செய்ய மாட்டோம்பா. தொழிலை நேசிக்காத ஏதோ ஒன்று பண்ணிட்டு போறவன் தான் இது மாதிரி பண்றான். நைட்டு ரெண்டு மணிக்கு ஒரு ஆட்டோ தூக்கி நாலு பேர் வரான், ஒரு பெட்ரோல் நிக்கிறாங்க சைதாப்பட்டியில, மடக்குறாங்க, ஆட்டோ நிப்பாட்டு நாலு பேர் எகிரி குச்சி ஓடுறான். அந்த ஆட்டோ திடீர்னு வந்த ஆட்டோ. அப்ப அதை ஓட்டணும் ஆட்டோ டிரைவரா? அப்ப அதை ஓட்டணும் ஆட்டோ டிரைவரா? அவன் ஏதோ ரேபரி பண்ணிட்டு வந்துட்டான், வீட்டுல வண்டி விட்டுட்டு தூங்கினுக்கிறான். நாளைக்கு காலையில ஏஞ்சி பார்த்தா தான் அவனுக்கு அந்த வண்டி அங்க இருக்குதா, என்ன ஆச்சு, அந்த வண்டியில எத்தனை கேஸ் வந்துக்குது, இதெல்லாம் தெரியும். அவன் தூங்கி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துல இந்த வண்டி வேணா செயின் ரேபரியோ இல்ல வேற எதுனா பண்ணிட்டு வந்தாலும் இப்ப யாரை பாதிக்கும்?
அது பைக்லயும் தானே நடக்குது, எல்லாத்துலயுமே நடக்குது அது.
நீ ஆட்டோவை பத்தி இப்ப ஆட்டோ டிரைவரான்னு கேட்கும் போது தான் அந்த கேள்வி எடுத்துட்டு வரேன்.
ஆனா இல்ல, நான் நான் சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டேன், இது என்ன ஈகோவா?
இது ஈகோலாம் ஒண்ணுமே கிடையாதுமா.
ஒரே ஒரு விஷயம்.
டூ வீலருக்கும் ஆட்டோக்கும் ஈகோலாம் எதுவுமே கிடையாதுமா. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்ம பொறுத்த வரைக்கும் நார்மலா தனிப்பட்ட முறையில ஜாலியா பேசி இந்த மாதிரி போறோம். இதுல ஒண்ணுமே ஈகோலாம் கிடையாது. ஒரு சிலர் ஓட்ட தெரியாத தப்பு செய்யறாங்கன்னு சொல்றியா?